கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா இடத்துலையும் குப்பை பார்த்தீங்கன்னா மலை மாதிரி தேங்கி கிடக்குது. குப்பை காடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. ஒரே துர்நாற்றம். எந்த இடத்துக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா கொசு, மிகப்பெரிய நோய்கள் பரவக்கூடிய ஒரு அபாயகரமான நோய்கள் பரவக்கூடிய ஒரு மாநகரமாக அந்த நகரம் இருந்துட்டு இருக்குது. இந்த நகரத்தை மேலும் குப்பை மாநகரமாக மாற்றுவதற்கு இந்த மாநகராட்சி நிர்வாகமும் எஸ்பி வேலுமணி அவர்களும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை உடனடியாக அதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். பொதுமக்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதை போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.